அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியினா முஹம்மத் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவ பிரார்த்திக்கின்றேன். நான் SANGAI ABDUL AZEES, Sankaran பந்தல் அப்துல் அஜீஸ், தபூக்கிலேருந்து பேசுகிறேன். இந்த ஈகை திருநாள் ஹஜ் பெருநாளின் வாழ்த்துக்களை மனமகிழ்வுடன் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுதான் இந்த காணொளி, பெருநாள் வாழ்த்துக்கள். மக்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தியாகத்தை நினைவு கூறும் இந்த சங்கை மிகு திருநாளிலே உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அருளையும் அபிவிருத்தியும் நிவாரணத்தையும் வழங்குவதற்கு மேலும் மனமகிழ்வுடன் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அனைவரும் நலமுடன் வளமுடன் இறைவனின் அருள் பெற்றவர்களாக, ஈமானிய வலிமை இறையச்சம் மேலோங்கியவர்களாக திகழ்ந்திடவும், தியாகம், பொறுமை, சகிப்புத்தன்மை, பிறர் நலனில் அக்கறை, மனித நேயம், நல்லிணக்கம் போன்ற நற்பண்புகள் மேலோங்கியவர்களாக, ஓரிறை கொள்கையை நிலைநாட்ட உறுதி குலையாமல் எதிரிகளின் நெருப்பு குண்டத்தையும் சந்தித்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் துணிவை பெற்றவர்களாக, இறை கட்டளையை நிறைவேற்றுவதில் இம்மி அளவும் குறை வைக்காமல் ஈன்ற மகனையே பலியிட துணிந்து இறையச்சத்தின் உச்சத்தை வெளிப்படுத்திய இப்ராஹிம் நபியின் தியாகத்தை போற்றியவர்களாக, இப்ராஹிம் நபியின் தியாகத்தை இறுதி நாள் வரை உலக மாந்தர்களை எண்ணி பார்க்க வைத்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் இந்த நன்னாளில் அவர்கள் நிலைநாட்டிய ஏகத்துவமே எங்கள் உயிர் மூச்சு என்ற உறுதியை மேலும் வலிமைப்படுத்தி கொள்வோமாக. ஹாப்பி ஈதுல் அல்ஹா. மேலும் என்னுடைய தியாக திருநாளுடைய இந்த தியாக திருநாளுடைய நல்வாழ்த்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. ஜஸாக்கல்லா ஹைரன். Thanks for வாட்சிங்.